வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விமல், கருணாஸ் ஆகியோர் முதன்மை கதாபாத்திரங்கள் நடித்து வெளியாக இருக்கும் படம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க. பயணத்தை மையமாக கொண்ட படங்கள் அவ்வப்போது வரும். அவை காதலர்களின் பயணமாக இருக்கும், அல்லது பயணத்தில் காதல் மலரும், நண்பர்களின் பயணம் அல்லது பயணத்தில் நண்பர்களாவது என்று அந்த பயணங்கள் இருக்கும். இந்த படமும் ஒரு பயணப்படம் தான். ஆனால் முற்றிலும் மாறுபட்டு இது ஒரு உடலத்தின் பயணம். அமரர் ஊர்தி ஓட்டுநரான விமல் தன்னுடைய ஊர்தியில் ஒரு உயிரற்ற உடலை எடுத்துக்கொண்டு சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு போகிற பயணமும் அந்த பயணத்தின் போது நடக்கிற நிகழ்வுகளும் தான் இந்த படத்தின் திரைக்கதை. நாலு பாட்டு நாலு சண்டை என்கிற வழக்கமான நாயகனாக இல்லாமல் அன்றாட வாழ்வுக்கே கஷ்டப்படும் நடுத்தர வர்க்க குடும்பம், பிரசவ நேரத்தில் மனைவியை விட்டுவிட்டு வேலைக்கு சென்றாக வேண்டிய கட்டாயம் உள்ள ஒரு அழுத்தமான கதாபாத்திரம் இருக்கார் விமல். அதற்கு அவர் முகமும் உடலும் நன்றாக ஒத்துழைச்சிருக்கு. உடன் வரும் கதாபாத்திரங்களுக்கு அவர் ஆற்றும் எதிர்வினைகளில் அவருடைய தனித்துவம் தெரியுது. விமலோட மனைவியாக நடித்திருப்பதால் இந்த படத்தின் நாயகியாக இருக்கும் மேரி ரிக்கெட்ஸ் நடுத்தர குடும்ப மனைவிகளை அழகாக பிரதிபலித்திருக்காரு. விமலின் பயணத்தில் இணைகிறார் கூத்து கலைஞரான கருணாஸ். பல படங்களில் நகைச்சுவையாளராக நடித்து சிரிக்க வைத்தவர் இந்த படத்தில் பல இடங்களில் நெகிழவும் கலங்கவும் வச்சு வர்றாரு. அவருடைய கதாபாத்திரமும் நடிப்பும் படத்துக்கும் தலைப்புக்கும் பொருள் சேர்க்குது. ஆடுகளம் நரேன், பவன், தீபா சங்கர் ஆகியோரை வைத்து தென் மாவட்ட மக்களின் வாழ்வியல படம் பிடித்து காட்டியிருக்காங்க. அவர்களும் மிக பொருத்தமாக நடிச்சிருக்காங்க. அருள்தாஸ், சார்லஸ் வினோத், வேலராமூர்த்தி உட்பட படத்தில் இருப்போர் தங்கள் பங்கை குறைவின்றி செஞ்சிருக்காங்க. என் ஆர் ரகுநந்தனின் இசையில் பாடல்கள் கேட்கலாம். படத்தின் கதைக்கருவுக்கு பலம் சேர்க்கும் வகையில் பின்னணி இசை அமைஞ்சிருக்கு. ஒளிப்பதிவாளர் டெமில் சேவியர் எட்வின் பயண உணர்வையும் படம் தர நினைத்த உணர்வையும் ஒருங்கே காட்சிகளை கடத்தியிருக்காரு. திரைக்கதையில் இருக்கும் தெய்வுகள் படத்தை பலவீனப்படுத்தினாலும் ஒரு உயிரற்ற உடலை வைத்துக்கொண்டு உயிருள்ளோர் செய்ய வேண்டியவற்றை நினைவுபடுத்தி தனக்கென வாழாம பிறர்க்கென வாழ்வதே பெருமை எனும் நற்கருத்தை பேசியிருக்கிறார் இயக்குனர் மைக்கேல் கே ராஜா. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.